பொதுவா நாங்க கதைக்கும் போது கேள்விகள் பல கேட்போம். சிங்களம் கற்றுக் கொடுக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான கேள்விகளை சொல்லி தரதில்லை. என்ன காரணம்னு சொன்னா இது கொஞ்சம் அன்அபிஷியல் அப்படின்றதுனால. உதாரணமா எவண்டது எவள்றது அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்கறது தானே. அந்த மாதிரியான கேள்விகளை நாங்க படிச்சிருந்தா தெரிஞ்சிருந்தா தான் நமக்கு தெரியும் அவங்க என்ன கதைக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி நாங்களும் இந்த மாதிரி கதைக்கிறதை தவிர்த்து கொள்றதுக்கு இதெல்லாம் நாங்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக வேண்டி இன்றைக்கு கேள்வி சொற்களை பார்க்க போறோம், அதனுடைய உதாரணத்தோட பார்க்க போறோம். விளையிட்டா இது பதிமூன்றாவது பாடமாக இருக்குது. ஏற்கனவே பன்னெண்டு பாடம் போட்டிருக்கிறோம், அந்த பாடத்தை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோக்கு நமக்கு ஜௌஃபர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. எனவே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஜௌஃபருக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவதா நாங்க பார்க்க போறது காவது. காவது என்று சொன்னால் யாரை அப்படின்னு அர்த்தம். அத ஒயா ஆபீஸ் எකට කාවද යවන්නේ? அத இன்றைக்கு, ஒயா நீங்க, அத ஒயா இன்றைக்கு நீங்க, ஆபீஸ் எකට ஆபீஸுக்கு, ஆபீஸ்ன்றது இங்கிலீஷ் அப்படின்றதுனால எக்கன்றது போடுறோம். அதாவது ஆபீஸ்ன்ற அந்த பெயர் சொல்ல நாங்க வந்துட்டு குறிப்பிட்டு இருக்கிறதுனால நாங்க எக்கன்றது போடுறோம். ஆபீஸ் எக்க ஆபீஸ், ட போட்டால் இக்கு, ஆபீஸுக்கு ஆபீஸ் எக்கட்ட. அத ஒயா ஆபீஸ் எකට இன்றைக்கு நீங்க ஆபீஸுக்கு காவத யாரை, காவத யாரை, யவன்னே அனுப்ப போறீங்க. இன்றைக்கு நீங்க ஆபீஸுக்கு யாரை அனுப்ப போறீங்க? இந்த யவன்னே என்று இன்னே ஏன் மாறுது அப்படின்ற விஷயத்தை ஒரு டைமுக்கு நான் உங்களுக்கு தெளிவா விளங்கப்படுத்துறேன். அதை இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அப்ப அதை ஒயா ஆபீஸ் கிட்ட காவத யவன்னே, இன்றைக்கு நீங்க ஆபீஸுக்கு யார் அனுப்ப போறீங்க? யாரை கேட்கறது காவத அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். அடுத்ததா பாருங்க, காகாவது அப்படின்னு இருக்குது. காகாவது என்று சொன்னால் யாரிடம் என்று அர்த்தம். காகாவதுன்னு சொன்னா யாரிடம். மகே பொத்த காகாவது තියෙන්නේ. මගේ පොත කාගාවද තියෙන්නේ. මා என்றா நான், கே என்றா உடைய, மகே என்னுடைய, பொத்த புத்தகம், மகே பொத்த என்னுடைய புத்தகம், காகாவத யாரிடம், காகாவத யாரிடம், තියෙන්නේ இருக்குது. மகே பொத்த காகாவத තියෙන්නේ என்ற புத்தகம் யாருக்கிட்ட இருக்குது, யாரிடம் இருக்குது, யாரிட யாருக்கிட்ட இருக்குது. அந்த சந்தர்ப்பத்துல காகாவதுன்னு பயன்படுத்தும். அடுத்தது கா எக்கத யாருடன், கா எக்கத யாருடன். அதமங் கா எக்கத அண்ணே, அதமங் கா எக்கத அண்ணே. இன்றைக்கு நான் யாருடன் போ போறேன், இன்றைக்கு நான் யாரோட போறது, இன்றைக்கு நான் யாருடன் போறது. அந்த யாருடன் கா எக்கத, கா யார், எக்க உடன், த வந்திருக்கிறது கேள்வின்றதுனால கா எக்கத யாருடன். அத மம அத இன்றைக்கு மம நான், கா எக்கத யாருடன், அத மம கா எக்கத இன்றைக்கு நான் யாருடன், யன்னே போறது. அத மங் கா எக்கத அண்ணே இன்றைக்கு நான் யாரோட போறது, யாரோட, யாருடன் சொல்றதுக்கு கா எக்கதன்னு பயன்படுத்தலாம். அடுத்தது mokakda. இந்த mokakda என்னன்னு அர்த்தம். விளங்கிட்டா? mokakda என்ன என்னன்னு அர்த்தம். ஒயாகே நம mokakda, ஒயாகே நம mokakda. ஒயா நீங்க, கே என்றா உடைய, ஒயாகே உங்களுடைய, ஒயாகே உங்களுடைய, நம பெயர், ஒயாகே நம உங்களுடைய பெயர், mokakda என்ன, ஒயாகே நம mokakda உங்களோட பேர் என்ன.
அடுத்ததாக මොනවද, මොනවද என்றாலும் என்ன என்று அர்த்தம். அப்ப මොකද්ද என்றாலும் என்ன, මොනවද என்றாலும் என்ன? මොකද්ද எங்க பயன்படுத்துறது, මොනවද எங்க பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டா, இந்த මොකද්ද பயன்படுத்துறது எங்க தெரியுமா? ஒரு விஷயத்தை பத்தி கேட்கும்போது, ஒரு விஷயமா ஒரு விஷயத்தை பத்தி கேட்கும்போது මොකද්ද. இப்போ ஒருத்தர் பேர் ஒண்டா தானே இருக்க போது, ඔයාගේ නම මොකද්ද, உங்களோட பேர் என்ன? அப்ப பேரை பத்தி கேட்கும்போது මොකද්දன்னு கேட்கிறோம். அப்ப මොනවදன்னு கேட்கும்போது அது ஒரு பல விஷயத்தை கேட்கிறதா இருக்கலாம், அல்லது தெரியாத ஒரு விஷயத்தா விஷயமா இருக்கலாம். உதாரணமா நீங்க ஒருத்தருக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, என்ன சாப்பிடுறீங்க ரெண்டு கேட்குறீங்க. என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கும்போது உங்களுக்கு தெரியுமா அவர் என்ன சாப்பிடுறாருன்னு? தெரியாது. அப்ப தெரியாத ஒரு விஷயத்தை கேட்கும்போது என்னன்னு பயன்படுத்தும் போது මොනවදன்னு பயன்படுத்தணும். அப்போ தெரிஞ்ச ஒன்றை கேட்கும்போது මොකද්ද, ஒன்றை கேட்கும்போது මොකද්ද, பன்மையை கேட்கும்போது මොනවද வரணும். விளங்கிட்டு தானே? சரி, இப்ப நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கும்போது அது ஒன்று சாப்பிட மாட்டார், அதுக்குள்ள சோறு இருக்கும், கறி இருக்கும், என்ன ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த சந்தர்ப்பத்துல ඔයා මොනවද කන්නේ, ඔයා நீங்க, මොනවද என்ன, ඔයා මොනවද நீங்க என்ன, කන්නේ சாப்பிடுறீங்க. ඔයා මොනවද කන්නේ, நீங்க என்ன சாப்பிடுறீங்க. ඔයා මොනවද කන්නේ, நீங்க என்ன சாப்பிடுறீங்க. அடுத்தது මොකකින්ද, මොකකින්ද அப்படின்னு சொன்னா எந்த ஒன்றிலிருந்துன்னு அர்த்தம். விளங்கிட்டா? எந்த ஒன்றிலிருந்து. உதாரணமா நீங்க கடைக்கு போறீங்க, கடைக்கு போகும்போது ஆஹ் என்னது வெங்காயம் வச்சிருக்கிறாங்க, மரக்கறி கடைக்கு போறீங்க, வெங்காயம் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வெங்காயம் இந்தியாவுல இந்தியாவுல உள்ள வெங்காயம் இருக்கு, ஆனா ஒன்று இல்ல நிறைய இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தான் வெங்காயம் இருக்குது, ஸ்ரீலங்காட வெங்காயம் இருக்குது. இப்போ இந்தியாட வெங்காயம் ஒரு விலை, பாகிஸ்தான வெங்காயம் ஒரு விலை, ஆஹ் இலங்கட வெங்காயம் ஒரு கிலோ ஒரு விலை. இலங்கட வெங்காயம் ஒரு கிலோ இருநூறு ரூபா, பாகிஸ்தான் வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா, இந்தியாட வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா. எதுல வேணும் கேட்கறது தானே. அப்போ இந்த விஷ இந்த இதுல இருந்து எதுல எல்லாம் வெங்காயம் தான், ஒன்றுதான். ஆனா வேற வேறையா நாங்க டிஃப்ரெண்டா வேற வேறையா மாத்தி வச்சிருக்கிறதுனால இதுல எதுல இருந்து வேணும்னு கேட்கறது தானே. இதுல எதுல இருந்து வேணும், මොකකින්දன்னு கேட்கணும். මොකකින්ද எதுல இருந்து எதுல இருந்து வேணும்னு கேட்டா நீங்க சொல்லுவீங்க என்ன தெரியுமா, இந்தியான்னு நீங்க சொல்றீங்க. அப்ப මොකකින්ද ඕන எதுல இருந்து வேணும், මොකකින්ද ඕන எண்ணத்துல இருந்து, எதுல இருந்து கேட்கும்போது මොකකින්ද. இந்த මොකකින්ද விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, அப்படின்னு தெரிஞ்சு கொள்றேன். அடுத்தது මොනවා எந்த, මොනවා எந்தன்னு சொன்னால் நான் சொன்னேன் இந்த මොකද්ද මොනවද மாதிரியே මොකකින්ද මොනවා எந்த வந்திருக்குது. அப்ப මොකකින්දன்னு சொன்னா எதுல இருந்து நீங்க ஒரு விஷயத்துக்கு கேக்குறீங்க, வெங்காயத்தை பத்தி மட்டும் தான் கேக்குறீங்க, எல்லாமே வெங்காயம் தானே. அப்ப ஒரு விஷயம், அப்ப அதுல எதுல இருந்துன்னு கேட்கும்போது මොකකින්දன்னு கேட்டீங்க. இப்ப මොනවා எந்தன்னு கேட்டா මට එළවලු දෙන්න, எனக்கு மரக்கறி தாங்க. මට එළවලු දෙන්නன்னு கேக்குறீங்க, எனக்கு மரக்கறி தாங்கன்னு. මොනවා எந்த முதலாளி கேட்பார், මොනවා எந்த ඕන, මොනවා எந்த ඕන எவைகளில் இருந்து வேணும். බෝංචි වලින් කිලෝ එකයි, බෝංචි වලින් කිලෝ එකයි, போஞ்சிகளில் இருந்து ஒரு கிலோ, ලූණු වලින් කිලෝ එකයි, வெங்காயத்தில இருந்து ஒரு கிலோ. அந்த மாதிரி நாங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்துவோம். මොනවා இந்த எவைகளில் இருந்து அர்த்தம். இது பன்மையா இருக்கணும் அல்லது தெரியாத ஒரு விஷயமா இருக்கணும். அடுத்ததாக மொக்கேது, மொக்கேதுன்னு சொன்னா எதுலன்னு அர்த்தம். இப்ப மொக்ககிந்தன்னு சொன்னா இந்த இதுல எதுலன்னு அர்த்தம். இப்ப மொக்கேதுன்னு சொன்னா என்னத்துல அர்த்தம். என்னப்பா குழப்புறீங்க? இப்ப உதாரணமா நீங்க உங்களோட வீட்டுக்கு ஒருத்தர் வாரார். வார சந்தர்ப்பத்துல நீங்க கேக்குறீங்க என்னத்துல வந்தீங்கன்னு கேக்குறீங்க. என்னத்துல வந்தீங்க? மொக்கேத ஆவே என்னத்துல வந்தீங்க? மொக்கேத ஆவே என்னத்துல வந்தீங்க? மொக்கேத என்னத்துல ஆவே வந்தீங்க. மொக்கேத ஆவே என்னத்துல வந்தீங்க? මම ත්‍රිවිල් එකේ ආවා. මම நான் த்ரீவில் එකේ த்ரீவில்ல ஆவா வந்தேன். මම ත්‍රිවිල් එකේ ආවා நான் ஓட்டோல வந்தேன். මම பஸ் එකේ ආවා நான் பஸ்ல வந்தேன். மம நான் பஸ்ன்றது என்னது ஆங்கில சொல். அதே மாதிரி அது அதை நான் குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால எக்க வந்திருக்குது. பஸ் எக்க பஸ், பஸ் எக்கே பஸ்ல ஏன்னு இழுக்கிறது இருக்கு தானே, அது பஸ்ல அர்த்தம், பஸ்ஸில் அப்படின்னு அர்த்தம். மம் பஸ் கே ஆவா நான் பஸ்ல வந்தேன். ரைட்டா? மம ட்ரெயின் கே ஆவா, மம ட்ரெயின் கே ஆவா, மம ட்ரெயின் கே ஆவா நான் ட்ரெயின்ல வந்தேன். மம நான் ட்ரெயின் கே ட்ரெயின், ட்ரெயின் கே ட்ரெயின்ல ஆவா வந்தேன். அப்போ இது நாங்க சிங்களத்துல அந்த ஆங்கில சொல்ல பயன்படுத்தினா எக்க வராது, ஏ மட்டும்தான் அந்த இடத்துல போடும். உதாரணமா இப்ப த்ரீ வீல் இருக்கு தானே, த்ரீ வீலுக்கு நாங்க த்ரீ ரோத ரத்தைன்னு சொல்றது. சரியா? த்ரீ ரோத ரத்தைன்னு சொன்னா த்ரீ வீல். மம த்ரீ ரோத ரத்தை ஏ ஆவான்னு வரும். மம த்ரீ ரோத ரத்தை ஆவா. மம கோச்சியே ஆவா. கோச்சியண்டு சாதாரணமா கோச்சின்றது தமிழும் கிடையாது சிங்களமும் கிடையாது, அது வெளிநாட்டிலிருந்து வந்த ஒல்லாந்தர் போர்த்துகேயரால கொண்டு வந்த கொன்றப்பட்ட ஒரு சொல். அப்ப அந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல கோச்சின்னு சொல்றது வந்துட்டு என்னது போர்த்துகேயர் தான் அதிகமா பயன்படுத்தினாங்க. அப்ப கோச்சின்றதை இப்ப தமிழ்லையும் பயன்படுத்துறோம் சிங்களத்திலையும் பயன்படுத்துறோம். அப்ப சிங்களத்துல கோச்சின்னு எடுத்திருக்காங்க, அவங்களோட மொழிக்குள்ள அதை சேர்த்துட்டாங்க. அதனால கோச்சியே ஆவா, கோச்சியக்கே ஆவாண்டு என்ன செய்யாது வராது. அப்ப கோச்சியே ஆவா, கோச்சியில ட்ரெயின்ல வந்தேன் அப்படின்னு அர்த்தம். விளங்கிட்டு தானே உங்களுக்கு இந்த மொக்கேதை விளங்கிச்சுன்னு சொன்னா கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, அதை நான் தெரிஞ்சு கொள்றேன். அடுத்தது முனவகேது. முனவகேது எதை போல, முனவகேது எதை போல, ஏக முனவகேத තියෙන්නේ அது எதை போல இருக்கும். ஏக முனவகேது அது எதை போல, ஏக முனவகேது அது எதை போலன்னு கேட்கும்போது ஏக பேன வகை அது பேனாவை போல, ஏக பேன வகை அது பேனாவில. முனவகேதுன்னு சொன்னால் எதை போல அர்த்தம். ஏக அது முனவகேது அது எதை போல, ஏக முனவகேது அது எதை போல இருக்கும்னு கேட்கிறது தானே. ஏக முனவகேது அது எதை போல இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மொகா வகேது. இப்ப மொகா என்று சொன்னால் எவன் என்று அர்த்தம். ரைட்டா? இப்ப உதாரணமா மிருகங்கள் இருக்கு தானே, மிருகங்களுக்கு தான் நாங்க மொக்கா எதை போல எது எதுன்னு சொல்லும் போது மொக்கெக்தன்னு கேட்போம். மொக்கெக்தண்டா எவன் அர்த்தம், எதுன்னு அர்த்தம். மிருகங்களுக்கு நாங்க எதுன்னு கேட்க கேட்கிறோம் தானே, அந்த சந்தர்ப்பத்துல மொக்கெக்தன்னு நாங்க பயன்படுத்துவோம். அப்ப மொக்கான்னு சொன்னா எவன் எதுன்னு அர்த்தம். மொக்கா வகேது, மொக்கான்னு சொன்னால் எவன் எது, வகே போல த வந்திருக்கிறது கேள்வி. மொக்கா வகேது எதை போல, இது ஒரு பொருள் இல்ல, ஒரு மிருகத்தை பத்தி கேட்கிறோம். எதை போலன்னு கேட்டா பூனையை போலன்னு சொல்லலாம், அப்படித்தானே? அந்த மாதிரி எதை போலன்னு கேட்கும்போது මොකා වගේද எதை போல. அப்ப எவனை போலன்னு கேட்கும்போது මොකා වගේද அவனை போல செய்யுங்களேன். එයා වගේ කරන්නකෝ. එයා වගේ කරන්නකෝ. அவரை போல செய்யுங்களேன். එයා වගේ அவரை போல කරන්නකෝ செய்யுங்களேன். මොකා වගේද எவனை போல. මොකා වගේද මං කරන්න ඕන. මොකා වගේද මං කරන්න ඕන. මොකා වගේද எவனை போல மங் நான் කරන්න செய்ய ஓன வேண்டும். මොකා වගේද මං කරන්න ඕන. எவனை போல நான் செய்யணும். මොකා වගේදன்னு சொன்னால் எவனை போலன்னு அர்த்தம். அடுத்தது මොකෙක්ද. මොකෙක්දன்னு சொன்னா எவன் அர்த்தம். எனக்கு ஒருத்தன் சத்தம் போட்டானப்பா, எனக்கு ஒருத்தன் ஏசி போட்டான், எவன் என்று கேட்போம் தானே. எவன் கேட்கும்போது මොකෙක්ද. මොකෙක්ද ඔයාට බැන්නේ. මොකෙක්ද ඔයාට බැන්නේ. මොකෙක්ද எவன் ඔයාට உங்களுக்கு බැන්නේ ஏசியது. බැන්නාன்னு சொன்னா ஏசியாச்சு, බැන්නේ ஏசியது. මොකෙක්ද ඔයාට බැන්නේ? எவன் உங்களுக்கு ஏசினது? எவன் கேட்கும்போது මොකෙක්ද කවුදண்டா யார், මොකෙක්දண்டா எவன் அர்த்தம். விளங்கிட்டு தானே? அப்ப මොකෙක්දண்டு எவன் கேட்கிற சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி மிருகத்துக்கு நாங்க பயன்படுத்தலாம். සතෙක් කෑවා මෙතන. සතෙක් කෑවා මෙතන. සතාன்னு சொன்னா மிருகம், සතෙක් ஒரு உயிரினம், கேவா கடிச்சிட்டுது, மெத்தன இவ்விடத்தை, සතෙක් කෑවා මෙතන. මොකෙක්ද எதுன்னு கேட்கிறோம். அந்த எதுன்னு கேட்கும் போதும் මොකෙක්දன்னு கேட்கணும். මොකෙක්දன்னு சொல்ல போகல சரபேக் ஒரு பாம்பு, சரபேக் ஒரு பாம்புன்னு சொல்லலாம். அப்ப මොකෙක්ද விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுதுங்க, அதை நான் தெரிஞ்சு கொள்றோம். அடுத்தது මොකාගේද. මොකාගේද சொன்னா எவனுடையதுன்னு ஒரு அர்த்தம் தரும். මොකාගේද எவனுடையது அல்லது எதுடையதுன்னு அர்த்தம். இப்ப மிருகத்தை பத்தி கேட்கும் போது மே பெல்ட்டுக்கு මොකාගේද. பெல்ட் வந்து சாதாரணமா பூனைக்கு பெல்ட் போடுவாங்க, நாய்க்கு பெல்ட் போடுவாங்க, குதிரைக்கு பெல்ட் போடுவாங்க, கழுதைக்கு பெல்ட் போடுவாங்க. இப்போ ஒரு பெல்ட்டை பார்த்து நிறைய பெல்ட் இருக்குது. மே பெல்ட்டுக்கு මොකාගේද, மே பெல்ட் එක, மே இந்த பெல்ட்ன்றது ஆங்கிலம்ன்றதுனால எக்க போட்டிருக்கிறோம். மே பெல்ட் එක இந்த பெல்ட் මොකාගේද எதுடையதுன்னு கேட்கும்போது ஏ பெல்ட் එක බූරුවගේ. ඒ பெல்ட் එක බූරුවගේ. ஏ அந்த பெல்ட் එක பெல்ட், ஏ பெல்ட் அந்த பெல்ட், බූරුවාගේ, බූරුවා கழுதை, බූරුවාගේ கழுதையுடையது. ஏ பெல்ட் එක බූරුවාගේ அந்த பெல்ட் கழுதையுடையது. அப்ப මොකාගේදன்னு சொன்னால் எதுடையதுன்னு அர்த்தம். எவனுடையதுன்னு கேட்கறது தானே. அந்த சந்தர்ப்பத்திலையும் මොකාගේදன்னு கேட்கலாம். நீங்க ஒரு வாக்கியத்தை போடுங்க, මොකාගේதை பயன்படுத்தி எவனு பயன்படுத்தி எவனுடையதுன்னு பயன்படுத்தி ஒரு வாக்கியத்தை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த அடுத்த வீடியோ செய்யும் போது அந்த கமெண்ட்டை நான் வாசிப்பேன். சரி, அடுத்தது මොකා වගේද. මොකාன்னு சொன்னால் எவன் எதுன்னு அர்த்தம். எதுண்டா தெரியும் தானே இப்போ உங்களுக்கு. மிருகத்தை பத்தியும் கேட்கலாம், ஒரு மனிதனை பத்தியும் எவன்னு கேட்கலாம். வகேண்டா போல, வகேன்றது முகா வகை எவனை போல அல்லது எதை போல என்றது கேள்வின்றதுனால தேவ வந்திருக்குது. முகா வகேது எவனை போல எதை போல. அப்ப மல்லி முகா வகேது தம்பி எவனை போல, முகா வகேது எவன. இதை இதை நாங்க කවුරු වගේදன்னு கேட்கணும். யாரை போலன்னு கேட்கும்போது කවුරු වගේදன்னு கேட்கணும். இப்ப முகா වගේදன்னு ஏன் கேட்கறதுன்னு சொன்னா தம்பி எவனை போல பழைய இருக்கான் கேட்கறது தானே. ஒரு கெட்ட விஷயங்கள் செய்யல, தம்பி எவனை போல இருக்கான், මල්ලි මොකා වගේද? මල්ලි මොකා වගේද මේ වැඩ කරන්නේ? தம்பி எவனை போல இந்த வேலையை செய்றான் என்று கேட்கும்போது මොකා වගේද, මොකා වගේද எவனை போல அப்படின்னு அர்த்தம். அப்ப මොකා වගේද. அடுத்தது මොනවා කියලාද என்னண்டு, මොනවා කියලාද என்னவென்று. விளங்கிட்டா? தாத்தா ஒயாட்ட பென்னா, தாத்தா ஒயாட்ட பென்னா, அப்பா உங்களுக்கு ஏசினார். தாத்தா ஒயாட்ட பென்னா, அப்பா உங்களுக்கு ஏசினார். මොනවා කියලාද බැන්නේ? என்னத்தை சொல்லி ஏசினார், எதை சொல்லி ஏசினார், என்னென்று ஏசினார், என்னென்று ஏசினார், எதை சொல்லி ஏசினார், என்ன சொல்லி ஏசினார். මොනවා කියලාද බැන්නේ? என்னத்தை சொல்லி ஏசினார். මොනවා කියලාද බැන්නේ? මොනවා කියලාද බැන්නේ? என்ன சொல்லி ஏசினார், என்னத்தை சொல்லி ஏசினார், என்னத்தை பேசி ஏசினார் என்று சொல்லும்போது මොනවා කියලාද බැන්නේ? என்னத்தை சொல்லி ஏசினார். இந்த மாதிரி நாங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், இந்த கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்கும்போது கேள்விகள் எல்லாம் கேட்கும்போது ஒரு நிகழ்கால சொல் வருமாக இருந்தா, உதாரணமா இப்போ இந்த இடத்துல வந்துட்டு මොකක්ද என்று நாங்க பயன்படுத்தானே. මොකක්தன்றது கேள்வியா இல்லையா? මොකක්தண்டா என்ன? கேள்வியா இல்லையா? கேள்வி. செய்யறதுக்கு கரணவாண்டு வரும். அப்ப என்ன செய்யறீங்கன்னு கேட்கும்போது මොකක්ද කරනවාண்டு வராது, මොකක්ද කරන්නேன்னு வரும். මොකක්ද කරන්නේ என்ன செய்யறீங்க, මොකක්ද කරන්නේ. இப்ப தெரியாத ஒன்றை கேட்கும்போது මොනාද කරන්නේ, உங்களுக்கு தெரியாத அவர் என்ன செய்யறாருன்னு, அப்ப මොනාද කරන්නேன்னு கேட்கலாம். தெரிஞ்ச ஒன்று அல்லது கண்ணுக்கு விளங்குன ஒன்று ஒரு விஷயத்தை கேட்கும்போது මොකක්ද කරන්නේ, இப்ப என்ன செய்யறது என்று கேட்கும்போது දැන් මොකද්ද කරන්නේ, දැන් මොකද්ද කරන්නේ, இப்ப என்ன செய்யறது, දැන් මොකද්ද කරන්නේ. அது பன்மையான சந்தர்ப்பம் දැන් මොනාද කරන්නේ அப்படியும் பயன்படுத்தலாம். சரி, இப்ப කරනவான்ற சொல் කරන්නේ என்று மாறினதுக்கான காரணம் இந்த மாதிரி கேள்வி வந்ததுனால. இப்படி எங்கெங்க எல்லாம் கேள்வி வருதோ அப்ப கரணவா, கனவா, பொனவா, தினவா, இன்னவா, நானவா, அந்தினவா, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இன்னே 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 இன்னேன்னு மாறும். இறந்த காலமா வந்தா ஆவா ஆவேன்னு மாறும், கரா கரேன்னு மாறும், கேவா கேவேன்னு மாறும். இப்படி மாறி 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 வரும். இந்த விஷயங்கள் அந்த இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது மாறுற விஷயங்கள் உங்களுக்கு தெரியணுமா இருந்தா அது நாலு சந்தர்ப்பங்கள்ல மாறும். அந்த சந்தர்ப்பங்கள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணுமா இருந்தா கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதை ஒரு டைமுக்கு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிறது ஜௌஃபர் அவர்கள். எனவே இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே ஜௌஃபருக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. நீங்களும் இந்த மாதிரி எளிமையான முறையில் சிங்களம் கற்றுக்கொள்ள விரும்பினா திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க.